Pasumpon Muthuramalinga Thevar அவர்கள் கைரேகை சட்டத்தை வேரறுத்து இன மக்களை முழுவதுமாய் விடுவிக்க ஆலோசித்தார். முடிவாக ஆப்பநாட்டு மறவர்கள் மாநாடு பசும்பொன்னுக்கு அருகிலுள்ள அபிராமம் என்னும் ஊரில் நடத்துவதென்று முடிவெடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் பனிரெண்டு பதிமூன்று தேதிகளில் ஆப்பநாட்டு மறவர்கள் மாநாடு பழம்பெரும் காங்கிரஸ் தலைவர் திரு டாக்டர் வரதராஜலு நாயுடு அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. வீறுகொண்ட சிங்கமென மறவர்குல மக்கள் அணி அணியாக திரண்டு வந்து ஆயிரக்கணக்கில் கூடியிருந்தார்கள். வரவேற்பு குழு தலைவராக தேவர் அவர்கள் உரை நிகழ்த்தினார். ரேகை சட்டத்தால் மறவர்குல மக்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்பையும் அதனால் பின்வரப்போகும் சந்ததிகள் எப்படி எப்படி பாதிக்கப்படுவார்கள் என்ற தொலைநோக்கு பார்வையுடனும் அதை எதிர்க்க வேண்டிய விதத்தையும் அணுகுமுறைகளையும் தேவர் அவர்கள் எடுத்துச் சொன்ன விதம் வந்திருந்த மறவர்களை மட்டுமல்லாமல் மற்ற பல வகுப்பினரையும் கவர்ந்தது. பின்வரும் தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டது. வரதராஜு நாயுடு, Pasumpon தேவர் மகனார், சசிவர்ணத்தேவர், பிள்ளையார்குளம் பெருமாள் தேவர், நவநீத கிருஷ்ணத்தேவர் ஆகிய ஐவர் கொண்ட குழு ஒன்று கவர்னரை சந்தித்து ரேகை சட்டத்தை ரத்து செய்ய வேண்டுமென கேட்டுக்கொள்ள தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி ஐவர் கொண்ட குழு சென்னை புறப்பட்டது. அப்போது மாகாண கவர்னராக இருந்த முகமது உஸ்மான் அவர்களை ஐவர் குழு சந்தித்து ரேகை சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்ள மனுவை கொடுத்தது. முதலில் மனுவை பெற மறுத்த கவர்னரிடம் Pasumpon முத்துராமலிங்க தேவர் பேசினார். ஐயா, இந்த ரேகை சட்டம் மறவர்கள் மனதையும் அவர்கள் எதிர்கால வாழ்வையும் பெரிதாய் பாதிக்கிறது. உங்கள் வெள்ளைய சர்க்கார் சொல்வது போல ஒட்டுமொத்த Maravar வர்க்கமும் குற்ற தொழில் புரிவது கிடையாது. அந்த வர்க்கத்தில் மாண்புமிக்க பெரியவர்களும் தனவந்தர்களும் கப்பம் கட்டும் மன்னர் ஜமீன் பரம்பரையை சேர்ந்த பலரும் இருக்கிறார்கள். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் இளஞ்சபூர் செல்லமுத்து சேர்வைக்காரர், சாயல்குடி ஜமீன்தார் குடும்பம், நல்லாங்குளம் ராமலிங்கத்தேவர், என்னுடைய தந்தையார் Pasumpon உக்கிரபாண்டியத்தேவர், ராமநாதபுரம் சேதுபதி மன்னர் போன்றவர்கள் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலபுலன்களோடு வாழ்கிறார்கள். அப்படிப்பட்ட அவர்கள் பரம்பரையுள்ள வம்சத்தை சேர்ந்த மறவர்களை உங்கள் சட்டம் குற்றப்பரம்பினர் என்று சொல்வது எந்த விதத்திலும் நியாயமில்லை என்று சொல்ல மனுவை பெற்றுக்கொண்டார் கவர்னர். அப்ப நாட்டு மறவர்கள் இரண்டாயிரம் பேர் மீது ஏவப்பட்டிருக்கும் கைரேகை சட்டத்தை ரத்து செய்யும்படி ஐவர் குழு நேரடியாக கவர்னரிடம் கேட்டது. இந்த சட்டம் என்னால் போடப்பட்டது அல்ல, டில்லி மத்திய அரசால் போடப்பட்டது. எனவே என்னால் ரத்து செய்ய முடியாது. வேண்டுமானால் உங்களுக்கு உதவுகிற வகையில் டில்லிக்கு எழுதி என்னால் முடிந்த அளவு முயற்சிக்கிறேன் என்று உறுதியளித்தார் கவர்னர். அந்த முயற்சியின் காரணமாக ஆப்பநாட்டு மறவர்கள் மீது ஏவப்பட்ட ரேகை சட்டம் இரண்டாயிரம் பேரிலிருந்து ஆயிரம் பேராக குறைந்து அதன் பின் நானூறு பேராகி முடிவில் அதுவும் இல்லாமல் முடிவுற்றது. அந்த கைரேகை சட்டம் முற்றிலுமாக நீக்கப்பட்டது. எனினும் தனது பகுதியில் ரேகை சட்டத்தை ஒழித்து வெற்றி கண்ட தேவர் அவர்கள் அத்துடன் ஓய்ந்து விடாமல் பிற பகுதிகளில் உள்ள ரேகை சட்டத்தையும் அறவே ஒழித்திட கங்கணங்கட்டி உழைத்தார் என்பது உண்மையான வரலாறு.